பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அமைச்சரவையில் தாம் இணையலாம் என்று கூறப்படுவதை கைரி ஜமாலுடீன் மறுத்துள்ளார். தற்போதைய வாழ்க்கை சூழலில் இருந்து விலகிக் கொள்ள தமக்கு எந்த காரணமும் கிடையாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்போது தாம் மிக சிறந்த வாழ்க்கையை வாழ்வதாகவும் எதற்காகவும் இதனை தாம் கைவிடப் போவதில்லை என்றும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான கைரி குறிப்பிட்டுள்ளார். ரபிஜி ரம்லியும் நிக் நஸ்மி நிக் அமாட்டும் தங்கள் அமைச்சர் பதவியை துறந்திருப்பதை தொடர்ந்து அமைச்சரவையில் கைரிக்கு இடம் வழங்கப்படலாம் எனும் ஊகங்கள் கிளம்பியதை அடுத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொது மருத்துவர்களுக்கான ஆலோசனை கட்டணத்தை உயர்த்தும் பரிந்துரைக்கு ஒப்புதல் அளிக்கும்படி அரசாங்கத்தை மலேசிய மருத்துவ சங்கமான MMA மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மருத்துவர்களின் ஆலோசனை கட்டணம் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக உயர்த்தப்படாமல் உள்ளது. இதனால் கிளினிக்குகள் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றன என்று அது சுட்டிக்காட்டியுள்ளது. MMA சங்கமும் இதர மருத்துவர் சங்கங்களும் கடந்த மே மாதம் 6ஆம் தேதி அமைதி பேரணி நடத்தி பிரதமர் துறையிடம் கூட்டு மகஜர் ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர். கட்டாய மருந்து விலை பட்டியலை காட்சிக்கு வைக்கும் சட்டத்தை அமலாக்கம் செய்வதற்கு முன்பு மருத்துவர் ஆலோசனை கட்டணத்தை அரசாங்கம் மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று அந்த மகஜர் வலியுறுத்தியுள்ளது. கூடுதல் வகுப்பறைகள், உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் தேவையான உபகரணங்களையும் பெறுவதற்கு நாடு தழுவிய அளவில் 7 மாநிலங்களை உட்படுத்தி நெரிசல் மிகுந்த 121 பள்ளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இத்திட்டத்திற்காக 8,80,00,000 ரிங்கிட் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. பிரதான பள்ளிகள் ஒருங்கிணைந்த சிறப்பு கல்வித் திட்டத்தை உட்படுத்தி இந்த மேம்பாடுகள் இடம்பெற்றிருக்கும். கட்டுமான செயல்முறையை விரைவுபடுத்துவதற்காக தொழில்மயமாக்கப்பட்ட கட்டட அமைப்பு முறை பயன்படுத்தப்படுவதால் இவ்வாண்டுக்குள் அவ்வேலைகள் முழுமை பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர் ரக பள்ளிகளின் தர மேம்பாட்டு திட்டத்திற்கான ஒப்புதல் கடிதத்தை பொதுப்பணித்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ அமாட் மஸ்லான் நேற்று நிறைவு செய்ததாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சிலாங்கூரில் மொத்தம் 103 பள்ளிகள் இத்திட்டத்தில் இணைக்கப்படும் என்பதால் அதிக எண்ணிக்கையிலான ஈடுபாட்டை கொண்ட மாநிலமாக சிலாங்கூர் கருதப்படுகிறது. கிளந்தான் சுங்கை கோலோக் ஆற்றின் பெருக்கெடுப்பை சமாளிப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமது அணைகளில் இருந்து தண்ணீரை திறந்து விடுவது குறித்து குறைந்தது 3-இலிருந்து 4 நாட்களுக்கு முன்பே மலேசியாவிற்கு தெரிவிக்க தாய்லாந்து இணக்கம் தெரிவித்துள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற உலகளாவிய பேரிடர் அபாய குறைப்பு தளத்தின் 8வது அமர்வின் ஒரு பகுதியாக தாய்லாந்து துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான அனுதின் சான் விராக்குல் உடனான சந்திப்பின் போது இது எட்டப்பட்டதாக துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். நவம்பரில் தொடங்கும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னதாக குறிப்பாக சுங்கைகோலோக் படுகையை சுற்றியுள்ள குடியிருப்பாளர்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கும் வகையில் இந்நடவடிக்கை மிக முக்கியமானது என்று ஜாகித் தெரிவித்தார்.
போக்குவரத்து நெரிசலை குறைப்பதில் உதவுவதற்காக ரயில் நிலையங்களுக்கு மேல் வீடுகளை கட்டும் திட்டத்தை அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான பரிந்துரை தற்போது கோலாலம்பூர் நகராண்மை கழகத்தின் ஒத்துழைப்புடன் ஆராயப்பட்டு வருவதாகவும் இதற்கு கட்டுப்பாடு மாற்றங்கள் தேவைப்படுவதாகவும் அன்வார் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்காக ஒதுக்கப்படும் ஒரு பகுதியில் ரயில் நிலையங்களுக்கு மேல் பொது மற்றும் தனியார் வீடுகளை கட்டுவது இதில் அடங்கி இருக்கிறது என்று நேற்று நடைபெற்ற ஒரு கருத்தரங்கின் போது நிதி அமைச்சருமான அன்வார் இதனை தெரிவித்தார். தாய்லாந்தின் தெற்கு மாகாணத்தில் உள்ள என்கோ மாவட்டத்திற்கு அருகிலுள்ள நராத்திவாட் பட்டானி நெடுஞ்சாலையில் நேற்று மதியம் நிகழ்ந்த விபத்தில் மலேசிய மூத்த குடிமகன் ஒருவரின் வாகனம் பள்ளத்தில் விழுந்ததில் அவர் உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும், ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு அம்முதியவர் இறந்து விட்டதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 68 வயதான பாதிக்கப்பட்டவர் கிளந்தான் பாசிர்மாசைச் சேர்ந்தவர் என்றும் சம்பவம் நிகழ்ந்த நேரத்தில் தனியாக வாகனம் ஓட்டி வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் ஓட்டி வந்த வாகனத்தின் டயர் வெடித்ததால் விபத்து ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து காவல்துறையினர் மலேசிய தூதரகத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்டவரின் உடல் என்கோ மருத்துவமனையில் உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.